அஜித்திற்கு ஒரு பெரிய மாஸ் இருக்குது அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாத கேப்பில் இன்னொரு படம் ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்போது அந்த படத்தையும் நாங்கள் வந்து தலையில் வச்சு கொண்டாடுவோம் அப்படின்ற அளவுக்கு பெரும் மாஸ். நான் குட் பேட் அக்லி தான் சொல்கிறேன். குட் பேட் அக்லிக்கு யார் இந்த ப்ரொமோஷன் பண்ணுறாங்கன்னே தெரியல. வந்து ரொம்ப என்னங்க வந்து ஒரு டீசர் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ப்ரோமோ வெளியிடுறாங்க. அது எப்படி ஒரு தெரிக்கிற மாதிரி வெளியிடணும்? ஒரு அறிவிப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. திடுதிப்புன்னு எக்ஸ் வலைதளத்தில் அதுக்கான அறிவிப்பு வருது. ஏன்னா ஒரு சின்ன உப்மா படமாக இருந்தால் கூட நாங்கள் வந்து இன்றைக்கி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் போட போகிறோம், அன்றைக்கி வீடியோ வெளியிட போகிறோம், இப்போ காத்துக்கிட்டு இருங்க, அப்போ காத்துக்கிட்டு இருக்கேன்னு அவங்களே பண்ணும் பொழுது அவ்வளோ ரசிகர்கள் ஒட்டு மொத்தமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க குட் பேட் அக்லியை. அதுக்கு ஒரே காரணம் ஒன்லி ஒன் அஜித் மட்டும்தான். இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த சோஷியல் மீடியாவில் பார்க்குறப்போ ஒருத்தர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன் வந்து இந்த குட் பேட் அக்லிக்கு வந்து நான் டிஷர்ட்லாம் நிறைய பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற போது இந்த டிஷர்ட்டை போட்டுன்னு போயிட்டு கொண்டாட்டமாக பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணி ஒரு குறைந்த விலையில் இந்த டிஷர்ட்டை தரேன் அப்படின்ற அளவுக்கு அதில் ஒரு வியாபாரம் இருந்தால் கூட அதை கூட ஒரு ஃபேன்ஸாக ஒரு வேளை விற்காமல் போச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு வேலை சொல்கிறேன் நான், அது அவருக்கு தேங்கி தானே போயிடும், நின்று தானே இதுவாக தானே விற்பனை ஆகாமல் தானே போயிடும் வந்து. ஆனால் நான் வந்து அதை விற்கிறேன், வாங்க கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். திடீர்னு இன்றைக்கி ஒரு ஸ்டில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஜித் வந்து இந்த வின்டேஜ் அஜித் அப்படின்னு நம்ம தீனா, அமர்க்களம் இந்த மாதிரி படங்களில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோடு வந்து இந்த படத்தை பாருங்கள். மற்றபடி வேறு எதுவும் வேணாம். நீங்கள் எப்படி நைன்டிஸில் எப்படி இருந்தார் அல்லது வந்து டூ தௌசண்டில் எப்படி இருந்தார் ஆரம்பத்தில், அந்த மாதிரியான ஒரு அஜித்தை இந்த படத்தில் குட் பேட் அக்லியில் பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு நிமிஷம். எனக்கு அதான் நேற்று வந்தது அந்த அதாவது வந்து இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு மறுநாள் வரப்போகிற அந்த டீசருக்கான ப்ரோமோ, அதை வச்சு டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை கொண்டாட ஆரம்பித்தாங்க, அதை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து குறிப்பாக அதில் வந்து எந்த கேரக்டருமே காட்டவே இல்லை, ஒரு மாதிரி மங்கலாக காட்டியிருக்காங்க அந்த அந்த ப்ரோமோவில். கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜிவி பிரகாஷுடைய மியூசிக். ஆரம்பத்துலேருந்து பயங்கரமாக அவர் தான் சொல்லிட்டு வராரு, நான் பதினெட்டு வருஷம் கழித்து எனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நான் விடவே மாட்டேன், இந்த வாய்ப்பை நான் அப்படி கட்டியமாக பிடிச்சிப்பேன் அப்படின்னு தொடர்ச்சியாக மார்க் ஆண்டனியை தொடர்ந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் மார்க் ஆண்டனிலே பார்க்கலாம். நீங்கள் அந்த எயிட்டிஸ் சாங்ஸ்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து அதில் மேட்ச் பண்ணி பெரிய இட்டு கொடுத்தாப்புல. எனக்கு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பார்த்தா ஏதோ ஒரு நைன்டிஸ் பா பாட்டை எனக்கு தெரிய ஜட்ஜ் பண்ண முடியல. யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது வந்து. ஆனால் அந்த ரூட்டை பிடிச்சிட்டாரு. அதுவும் ஜிவி பிரகாஷ் கிட்ட சொல்லவே தேவையில்ல. பிஜிஎம்மும் ஒரு தனித்துவமாக இருக்குது. இது யார் அப்படின்னு அந்த மங்களாக இருக்கிற கேரக்டரை யார் யாருன்னு கேட்டுருக்குங்க. ரொம்ப நாள் இல்லை, நாளைக்கு மறுநாள் தெரிஞ்சு போயிடும்.
சரி, ஓகே, குட் பேட் அக்லி வழக்கமாக வந்து அஜித் வந்து நல்ல தமிழில் தானே டைட்டில் வைப்பார். சிட்டிசன் மாதிரியான படங்கள் ஓகே அப்படின்னு. முகவரி, அமர்க்களம், தீனா இப்படி நிறைய படங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தமிழில் வேறு பேர். இந்த படத்துக்கு ஏங்க குட் பேட் அக்லி அப்படின்னா, இல்லைங்க இந்த பட இந்த படத்தினுடைய கதைக்கு அந்த டைட்டில் தான் முக்கியமாக வச்சே ஆகணும், அதனால அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மூணு கேரக்டரா அல்லது மூணு கெட்டப்பான்னு. இல்லைங்க, மூணு கெட்டப் தான் அது. குட் பேட் அக்லி இந்த மூணு கெட்டப்பில் அஜித் பண்ண போகிற பண்ணுகிற ஒரு விஷயம்தான் அந்த படத்தோட இது. சரி, ஓகே, எனக்கு தெ எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ஃபேன் பாய்க்கான ஒரு படமாக தான் இருக்கும் அது. ஏன்னா அதுக்கு வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்குதுன்னா ஒரு ஃபேன் பாய்ங்க நான். ஒரு போஸ்டர் ஓட்டினவன், ஒரு கட் அவுட்டு கட்டினவன், ஒரு கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணவன், ஒரு விசில் அடித்தவன், நான் வந்து அவருடைய படத்தை இயக்க இருக்கிறேன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அப்படியாப்பட்ட இந்த படம் பொங்கல் அறிவிப்பாக தானே முதல்ல வந்தது, ஜனவரி மாதம். அப்படி வந்திருந்தால் செம்மையாக கல்லா கட்டியிருக்குமே ஐயா, ஒரு பொங்கல் ஹாலிடேவை தெறிக்க விட்டுருக்குமே அப்படிலாம் பார்த்தா ஓகே. அதுக்குள்ளே விடாமுயற்சி ரெடி ஆகிடுச்சு. விடாமுயற்சியில் சில பஞ்சாயத்துகள்லாம் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியிட முடியாமல் பிப்ரவரி ஆறாம் தேதி வந்தது. அதுக்கும் கலவையான விமர்சனங்கள் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது நான் அடித்து சொல்ல நல்ல படம், நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிங்க, லாபமாக நஷ்டமாக இருந்தது தயாரிப்பு நிறுவனம் சொல்லிட்டு போட்டோம். அது ஒரு நிறைவான படம், ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடின படம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஹாலிடேஸில் கரெக்டாக மேட்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் ஒன்பதாம் தேதி ஒரு பெய்டு ப்ரீமியர் ஷோ இருக்குன்றாங்க இல்லைங்களா, அது ஏறக்குறைய இல்லை தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு நிறைய பேர்லாம் கூட சொல்லியிருந்தாங்களா. வந்து இது ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களாச்சு இந்த பெய்டு ப்ரொமோஷன் ஷோ போடுறது. அதாவது முன்கூட்டியே ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுறோம். ஏன்னா இங்கு தமிழ்நாட்டில் அதிகாலை காட்சி, நள்ளிரவு காட்சி இதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆறு மணி காட்சியே கிடையாது அப்படின் பொழுது வெளி மாநிலங்களுக்கு போய் படம் பார்க்க போகிறாங்க. அது தாண்டி முக்கியமாக அந்த படத்து மேலே உள்ள நம்பிக்கை, முன்னாடியே பார்க்கட்டும், ரிவ்யூவர்ஸ் பார்க்கட்டும், மீடியா பார்க்கட்டும், ஃபேன்ஸ் பார்க்கட்டும் அப்படின்னு ஒன்பதாம் தேதி ஒரு பெய்டு ப்ரீமியராக போடுறாங்க. எந்த நம்பிக்கையில் ஒரு சமயம் ராங்காக போயிடுச்சுன்னா என்னங்க ஆகிடும்? முன்கூட்டியே அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தானே எல்லா விஷயம்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அடித்து சொல்கிறாராம், இந்த படம் பெய்டு ப்ரீமியர் ஷோவாக நாங்கள் போடுறதுக்கான காரணம் என்னென்னா தெரிக்க விட போது பாருங்க, பத்தாம் தேதி காலையில் இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ஹைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே, அது வந்து ஒரு இயக்குனர், அதை தாண்டி அந்த கண்டென்ட் மேலே உள்ள ஒரு நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம் வந்து. சரிங்க, இந்த ஏப்ரல் பத்து அது என்ன ஹாலிடே அப்படின்னு பத்தாம் தேதி மகாவீர் ஜெயந்தி ஒரு லீவு நாள். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வீக்கெண்டு, வழக்கம்போல் வீக்கெண்டில் வந்துடுவாங்க உள்ளே. அதுவும் இந்த படத்துக்கு மேலே எதிர்பார்ப்புனா யங்ஸ்டர்ஸ் டூ கே கிட்ஸ் உள்ளே வந்துடுவாங்க. பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஒரு லீவு நாள். அப்படியே ஒரு மூணு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குட் ஃப்ரைடே, குட் ஃப்ரைடேக்கு அப்புறம் மறுபடியும் வந்து வீக்கெண்டு. இப்படியே அந்த படம் ஒரு பத்து நாளை கவர் பண்ணிடும். பத்து நாள் போதுங்களான்னு பார்த்தா இன்றைய சூழ்நிலையில் ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸு, அதில் தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸ் இந்த படத்துக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த பத்து நாள் அந்த பத்து நாளுடைய வசூல் குட் பேட் அக்லிக்கு வேறு விதமாக இருக்குங்க.
தொடர்ச்சியாக விடாமுயற்சிக்கு ஏங்க அப்டேட் கேட்டு கேட்டு நாங்கள் சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னு வேதனைப்பட்ட அந்த அஜித் ரசிகர்களுக்கு அப்டேட்டாக அடிச்சு தள்ளுறேங்க, நீங்கள் பார்த்துருங்க, வேறு விதமாக நீங்கள் கொண்டாடுங்க அப்படின்னு ரேஞ்சில் வந்து இதை ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தெட்டாம் தேதி அந்த டீசர் எப்படி இருக்கும், என்ன விதமான கெட்டப்பில் அஜித் வரப்போகிறார், அவர் என்ன மாதிரியான விஷயத்தை சொல்ல போகிறார் அந்த படத்தில், ஒரு சமயம் நைன்டிஸ் எயிட்டிஸ் பாடலில் உள்ளே வந்து கொண்டு வராங்களா, இல்லது எதில் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரா, அல்லது இவங்க போட்டிருக்காங்களா இந்த வின்டேஜ் அஜித், அது மாதிரி அந்த நைன்டிஸில் இல்லை டூ தௌசண்ட் ஆரம்பத்தில் பார்த்தா அந்த அஜித்தை நம்ம கொண்டாட போகிறோமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரெடியாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஒரு இடையில இருக்கிறது ஒரே ஒரு மாதம் தான், இந்த ஒரு மாதத்தை அப்டேட்டாக அள்ளி தெரிச்சிடுவோம் அப்படின்னு. அதோ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, திரும்பவும் தான் இந்த ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு யார் பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு ப்ரொமோஷனை கொண்டு வர வேண்டியது தானேங்க வந்து. ஏன்னா அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி டீசர் அப்படின்றது வந்து ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். இது வந்து ஓவர் பில்டப் கிடையாது. இது கூட ஆதிக்கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்களா வந்து, நீங்கள் என்னங்க பயங்கர ஓவர் பில்டப் கொடுக்குறீங்க வந்து, ஓவர் பில்டப் கொடுத்த படங்கள்லாம் என்ன இருக்குது, இது ஓவர் பில்டப்பே கிடையாது பிரதர். இது வந்து இது வந்து கான்ஃபிடென்ட்டு, என்னால் என்னால் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இது வந்து, அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் இந்த படம் அப்படின்னு. ஓகே, ஒரு கண்டென்ட்டோடைய டைரக்டர் அவர் தானே, அவருக்கு தெரியும் அது. அதை தாண்டி இந்த படத்திற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டானதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, என்ன இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அது வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வித்தியாசமான ஃபைட் சீக்வன்ஸ் என்ன? ஏன்னா விடாமுயற்சியில் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இல்லைங்களே அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாலும், அந்த காருக்குள்ளே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, வெறும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மட்டும் இல்லாமல் டாப் ஆங்கிள் சைடு ஆங்கிள்ஸை இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு தெறிக்க விட்டுருந்தாங்க வந்து. அந்த ஒரு ஃபைட்டுக்கே விடாமுயற்சி வேறு லெவலில் இருந்தது. இதில் படம் முழுக்கவே ஃபைட்டும் ஃபன்னும் அந்த அளவுக்கு இருக்குன்னு பேசிக்கிறேன். குறிப்பாக இந்த படம் தொடர்ச்சியாக வந்து இந்த மாமே அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, மாமே, அது இந்த மாமன்ற வார்த்தை எனக்கு பார்த்தீங்கன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமலஹாசன் வந்து பிரகாஷ் ராஜ் பேசுவார், என்ன மாமே அப்படின்னு வந்து, அது மாதிரி மாமே அப்படின்ற அந்த வார்த்தை இந்த நாளைக்கு மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆகும். சரி, இந்த மாமே இந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்குங்களே, இந்த படத்தில் என்னென்னா இதுதான் படத்தோடைய முக்கிய கீ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் தாண்டி ஓகே, மூணு விதமான கெட்டப்னு சொன்னீங்களா, குட் பேட் அக்லி அப்படின்னு. குட்டு ரைட்டு ஓகே, பேட் அக்லினாலே வந்து அக்லினாலே சொல்லவே தேவையில்ல. இந்த படத்தில் நிறைய கெட்ட வார்த்தைகள் டைலாக்ல வருது அப்படின்னு. சென்சார் போகும்போது மியூட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அந்த சென்சார் பார்க்கும் பொழுது டைரக்டர் அதுக்கு ஏதாவது வாதம் பண்ணுவாரா, இந்த இந்த வார்த்தைகள்லாம் இந்த படத்துக்கு இந்த இந்த காட்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை மியூட் கொடுத்து தாங்க ஆகணும், இதை கட்டு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆனால் நிறைய கெட்ட வார்த்தைகள் வருகிறது அப்படின்றாங்க. அதுக்கு ஓகே சொல்லிட்டாருன்னு. ஏன்னா பெரும்பாலும் அஜித் படங்களில் கெட்ட வார்த்தை இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு படங்களில் இருக்கும். அது கோவத்தில் எதிரியை வந்து பேசுகிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். இதில் மேபி இல்லை, ஆனால் இந்த கதைக்கு தேவை அப்படின்றதுக்காக அஜித்தை அழுத்தம் கொடுத்தே பேச வச்சிருக்காராம் ஆதிக்கு வந்து. சார் இதை பேசி பாருங்கள், ஸ்க்ரீனில் நீங்கள் பேசின பிறகு தேட்டர் வந்து அல்லோகொல்லப்படும், அதே சமயத்தில் ஒரு நியாயமான கெட்ட வார்த்தையாக அது இருக்கும். வந்து கெட்ட வார்த்தையில் என்னையா நியாயமான கெட்ட வார்த்தை அப்படின்னா அவர் சொன்ன ஒரு நியாயம் அதுதான். ஓகே, பேக் டு பேக், அதாவது ஒரு மாத இடைவெளியில் மறுபடியும் வந்து குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வருது. அடுத்த படம் எப்போ வரும் சாமி அப்படின்னா இந்த வருடம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க அவர் வந்து கார் ரேஸ்க்குள்ளே தான் கவனம் செலுத்துகிறார் அஜித். அதனால் இந்த பக்கம் திரைப்படம் பக்கம் வரவே இல்லை. இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படமும் தாங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோட டைரக்ஷன் யாரோட டைரக்ஷன் நடிக்க போகிறாரு, என்ன படம் என்ன ப்ரொடக்ஷன் என்பதை வந்து அப்போ பார்த்துக்கலாம், இப்போ வேணாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் நீலோடைய படமாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கேஜிஎஃப் த்ரீ மாதிரியான ஒரு படமாக இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. பிரசாந்த் நீல் அஜித் கூட்டணி கேஜிஎஃப் த்ரீ மாதிரியான ஒரு படமாக இருந்தால் தெரிக்க விடும். ரைட், குட் பேட் அக்லிக்கு நாளைக்கு மறுநாள் அதனுடைய டீசர், அந்த டீசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமிங்லாம் என்னென்னு போடல, ஒரு வேளை நாளைக்கு போடுறாங்களான்னு தெரியல. ஏறக்குறைய டீசர் வந்துடுச்சுன்னா அதனுடைய என்ன மாதிரியான ஒரு கதைன்னு நம்ம வந்து ஸ்மெல் பண்ணிடலாம். ஒரு என்ன ஜானர்னு வந்து தெரிஞ்சு போயிடும். உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.